தாய் தந்தையின் கல்வி குழந்தைக்கு தேவைதான். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான். கல்வியினாலே மனிதனுக்கு சிறந்த வழிகாட்டியாக அமையிறது தான் கல்வி. கல்விங்கிறது மனிதனை முழு மனிதனாக மாற்றுது. பகுத்தறிவுகளை தட்டி எழுப்பக்கூடிய சிந்தனைகளை உருவாக்குது இந்த கல்வி. இந்த உலகத்தில் எந்த ஒரு சிறப்பான விஷயங்கள் நடக்கணும்னாலும் சரி, ஒரு மனிதன் இந்த உலகத்திலிருந்து மற்றொரு இந்த தேசத்திலிருந்து மற்றொரு தேசத்துக்கு போகணும் அப்படின்னா கல்வி அந்த மனிதனுக்கு மிகப்பெரிய தோழமையாகத்தான் இருக்கும். கல்விங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தி மனிதனுக்கு. கல்வி இருந்தால் ஒரு மனிதனுக்கு துணிச்சல் தானாகவே வந்துடும். துணிச்சல் இருந்தால் எந்த ஒரு காரியங்களையும் அந்த மனிதன் ரொம்ப சுலபமாக செய்ய முடியும். கல்விங்கிறது ஒரு மனிதனுக்கு மெருகூட்டக்கூடிய விஷயந்தான் அது. கல்வியால் ஒரு மனிதனை அழகுபடுத்தி கொள்ள முடியும். கல்வியால் ஒரு மனிதனை வீரனாக்க முடியும். கல்வியால் இந்த உலகத்திற்கு ஒரு மனிதனை மிகப்பெரிய ரோல் மாடலாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் தாய் தந்தைகிட்ட கற்கக்கூடிய கல்வியால் இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய ரோல் மாடலாக ஒரு மனிதன் மாற முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. தாய் தந்தையிடம் வந்து கற்கக்கூடிய கல்வி வந்து அடிப்படையான கல்வி. தாய் தந்தைங்கிறவங்க வந்து ஒரு குழந்தைக்கு வழிகாட்டியாகத்தான் இருக்க முடியுமே ஒழிய ஒரு குருவாக இருக்க முடியாது. தாய் தந்தைகள் ஒரு குழந்தைக்கு தேவையான கடமைகளை செய்ய முடியுமே ஒழிய ஒரு ஆசிரியராக இருக்க முடியாது.
ஒரு ஆசிரியருடைய கல்விதான் ஒரு குழந்தையை முழு கல்வியாளனாக மாற்றுகிறது என்பதுதான் உண்மை. ஒரு குருவினுடைய கல்விதான் அந்த குழந்தையை மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மனிதனாக மாற்றுகிறது என்பதுதான் உண்மை. கல்வி என்பது இரண்டு கண்களை போன்றது. கண்களால் எப்படி இந்த உலகை ரசிக்கிறோமோ, இந்த உலகை பார்க்கிறோமோ, அப்படிப்பட்டதுதான் கல்வி. கல்வி இருந்துவிட்டால் இந்த உலகை ஒரு மனிதனை இந்த உலகமே திரும்பி பார்க்கும் என்பதுதான் உண்மை. ஆனால் அந்த கல்வியை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால், இந்த உலக நன்மைக்காக பயன்படுத்தினால் அந்த மனிதனை இந்த உலகம் திரும்பி பார்க்கும் என்பதுதான் உண்மை. தனக்காகவும் சுயநலத்திற்காகவும் பயன்படுத்தினால் அந்த மனிதனை உலகம் திரும்பி பார்க்காது. ஏன் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய மனிதர்களும் கூட அந்த மனிதனை மதிக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. தாய் தந்தையின் கல்வி எப்பொழுதுமே ஒரு குழந்தைக்கு மனதை வலிமைப்படுத்துவதாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த உலகத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு குழந்தைக்கு முழு கல்வியை கொடுப்பது குருவாலத்தான் முடியும் என்பதுதான் உண்மை. முழு கல்வியை கற்றால் மட்டுமே இந்த உலகத்தை ஒரு குழந்தை எதிர்கொண்டு வாழ முடியும் என்பதுதான் உண்மை. ஆசிரியரிடம், நல்ல ஆசிரியரிடம் கற்கும் குழந்தைதான், அந்த கல்வியால் தான் இந்த குழந்தை மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மனிதனாக உருவாக முடியும். எல்லா ஆசிரியர்களும் இருக்கிறார்கள். யாரிடம் ஒருவன் கல்வியை முழுமையாக கற்றுக்கொள்கிறானோ அந்த ஆசிரியர்தான் அவனுக்கு உண்மையாக குருவாக இருக்க முடியும். எத்தனை ஆசிரியர்கள் வேணாலும் பாடம் சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் யாரிடம் நீ கற்றுக்கொள்கிறாயோ அவர்கள்தான் உனக்கு ஆசிரியர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளு. தாய் தந்தையால் ஒரு குழந்தைக்கு முழு கல்வியை கொடுக்க முடியாது. அந்த குழந்தைக்கு வழிகாட்டியாக இருக்கலாம். அந்த குழந்தைகளுக்கு கடமையை செய்யலாம். ஆனால் முழு கல்வியை கொடுப்பது ஆசிரியரால் மட்டுமே முடியும், ஒரு குருவால் மட்டுமே முடியும். ஆகையால் நீங்கள் நல்ல கல்வியை கற்றால் அந்த கல்வியை உலகத்திற்காக, உலக நன்மைக்காக பயன்படுத்துங்கள். அதை உங்களுக்காக பயன்படுத்தினால் எந்த பயனும் கிடையாது. இந்த உலகத்தில் நீங்கள் மிகப்பெரிய சாதனை செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் இந்த உலகத்தில் சிறந்த மனிதனாக வாழ வேண்டும் என்றால், நீங்கள் கற்ற கல்வியை இந்த உலக நன்மைக்காக பயன்படுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறந்த அற்புதமான சிகரத்தைப் போல் இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.